போகிறோம். ஸோ அந்த சம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு தகவல் சொல்கிறேன். 2019ன்னு பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சியில் மட்டும் 19,000 போஸ்டிங் மேலே கால்ஃபர் ஆக இருக்குது. அதேமாரி டெட்டும் எக்ஸாமும் வரப்போகுது. தாலுக்கு எஸ்சியும் கால்ஃபர் ஆக போகுது. இது போன்ற அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் முக்கிய பங்கு வகிக்கும் பகுதி எதுன்னு பார்த்தோம்னா கணித பகுதி தான். ஸோ இந்த கணித பகுதியை ஷார்ட்கட்டில், அதாவது 100% ஷார்ட்கட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ போன வருடம் பார்த்தோன்னா மாணவர்களின் வேண்டுகோளுக்கு என்னங்க, மதுரை, தருமபுரி ஆகிய இரு மாவட்டங்களை மட்டும் செமினார் நடத்தினாங்க. இந்த முறை பார்த்தோம்னா 5 மாவட்டங்களில் நடத்தலாம் என்று முடிவு பண்ணியிருக்கோம். எந்தெந்த மாவட்டம்னு பார்த்தோம்னா மதுரை, தருமபுரி, விழுப்புரம், பெரம்பலூர், தஞ்சாவூர் ஆகிய 5 மாவட்டங்களிலும் வருகிற 2019 ஜனவரி மாதம் மாபெரும் செமினார் நடக்க உள்ளது. இதற்கான மேலும் தகவல்களை நீங்கள் பெறணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, வாங்க சம்க்கு போகலாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரீட் பண்ணுறேன். ஒருவர் ஒரு பொருளின் விலையை 10%, 20% என்ற தொடர் தள்ளுபடிக்கு பின் விற்கிறார் எனில் அதன் மொத்த தள்ளுபடி என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஏதோ ஒரு பொருளை வந்து விற்கிறாரு, ஃபர்ஸ்ட் 10%-உம் அடுத்து 20%-உம் தள்ளுபடி செய்கிறாரு. அப்படி வித்திருந்தா அவர்கள் மொத்தமாக எவ்வளோ ரூபாய்க்கு தள்ளுபடி, மொத்தம் எவ்வளோ எத்தனை பெர்சன்டேஜ் அவர் தள்ளுபடி பண்ணியிருப்பாரு அப்படின்னு கேட்காங்க மொத்தமாக. ஓகே தானே? ஸோ எப்படி சிம்பிளாக ஷார்ட்டாக பண்ணணும்னா ஃபஸ்ட்டு எத்தனை பர்சன்டேஜ்? 10%. ஸோ 10% தான் 10/100 நம்ம எழுதிக்கலாம். ஓகேங்களா? செகண்ட் என்ன? 20%. ஸோ 20 டிவைடட் பை 100 அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை நான் பெருக்கல் நான் போட்டுக்கிறேன். இது என்ன பண்ணலாம், இது கேன்சல் பண்ணிக்கலாம். இதில் 0, இதில் 0 நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். இதில் 0, இதில் 0 கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த 2வையும் 10ஐயும் அடிக்கலாம். அடிக்காதீங்க, ஏன்னா கீழே 0 வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆன்சர் டேரெக்டாக வந்துடும், ஈஸியாக இருக்கும். ஓகேண்ணா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு 10% தள்ளுபடி பண்ணுறாங்க அப்படின்னா குறைக்கிறாங்கன்னு அர்த்தம். ஓகே தானே? அப்போ கீழே என்ன மதிப்பு இருக்கோ அதை வச்சு மேலே கழிச்சிடணும். இதை அதிகரிக்கப்படுகிறது அல்லது லாபம் வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி தான் கீழே இருக்கிற மதிப்பை நம்ம கூட்டிக்கிறணும். ஓகே தானே? அப்போ தள்ளுபடின்றதால இந்த 10 வச்சு மேலே நம்ம கழிச்சுக்கணும். 10 வச்சு மேலே கழிச்சிங்கன்னா 10ல் 1 போச்சுன்னா 9 டிவைடட் பை கீழே என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம போட்டணும். டிவைடட் பை 10 இன்ட்டு இங்கே வந்து பார்த்தோன்னா ரெண்டாவது 20% தள்ளுபடி தான், அதுவும் குறைக்கப்படுகிறது தான். அப்போ 10 வச்சு மேலே கழிச்சுக்கணும் தான். 10 வச்சு மேலே கழிச்சோம்னா 8 கிடைக்கும், கீழே என்ன இருக்குது 10 கிடைக்கும். ஸோ இப்போ இது ரெண்டு ஸ்ட்ரைட்டாக இருக்குங்க, நமக்கு ஆன்சர் கிடச்சிடும். ஓகே, 9 8 72 டிவைடட் பை 100. ஓகேங்களா? ஸோ அப்போ 100% பொருளை அவர் 72% விற்றுருக்காரு. அப்போ அவர் எத்தனை பெர்சன்டேஜ் மொத்தமாக தள்ளுபடி பண்ணியிருப்பாரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்து இதை கழிச்சு போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 28% அவர் மொத்தமாக தள்ளுபடி பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ ஓகே, செகண்ட் கொஸ்டின் பாருங்க. ராஜா ஒரு தொலைக்காட்சி பெட்டியினை முதலில் 20% அதிகரித்து மீண்டும் 20% அதிகரித்து விற்றால் அவரின் லாப சதவீதம் என்ன? கண்டிப்பாக அவருக்கு லாபம் தான். ஃபர்ஸ்ட் 20% அதிகம் இன்க்ரீஸ் பண்றாரு, அப்புறம் 20% இன்க்ரீஸ் பண்றாரு. அப்போ எத்தனை பெர்சன்டேஜ் அவருக்கு டோட்டலாக லாபம் கிடைச்சிருக்குன்றாங்க. ஸோ அதே மாதிரி தான் பண்றோம். First 20%, 20 divided by 100 into ரெண்டாவது 20%, 20 டிவைடட் பை 100.
ஓகேங்களா? ஸோ பண்ணலாம், இதில் 0, இதில் 0, இதில் 0, இதில் 0 அடிச்சுக்கலாம். ரெண்டையும் பற்றி அடிச்சிடாதீங்க, நம்மளுக்கு கீழே 0 இருக்க மாதிரி இருக்கணும். ஓகேண்ணா? இப்போ என்ன பண்ணுறாங்க, அதிகரிக்கிறாங்க. அப்போ அதிகரிக்குன்னா இந்த 10 வச்சு மேலே நம்ம கூட்டிக்கணும். 10 வச்சு மேலே கூட்டினீங்கன்னா 12 டிவைடட் பை 10 அப்படின்னு இன்ட்டு இந்த இது ரெண்டாவது அதிகரிக்கிறாங்க. ரெண்டாவது அதிகரிக்கணும் மேலே கூட்டிக்கிறோம்னா 10 + 2 12 டிவைடட் பை 10. இப்போ ரெண்டையும் ஸ்ட்ரைட்டாக பெருக்கிறோம்னா 12 பன்னெண்டா 144 டிவைடட் பை 5 பை 100. இல்லை 10 10 100. அப்போ 100% பொருள் வந்து கடைசியில் அவர் 144% விற்றுருக்காரு. அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் லாபம்னா இதுலேருந்து கழிச்சு போட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அவருக்கு 44% லாபம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒருவரின் ஊதியம் 20% குறைக்கப்பட்டு பின்பு இது 20% அதிகரித்தால் அவருக்கு கிடைக்கும் லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் காண்க. அதாவது இந்த கொஸ்டினுக்கு இந்த கொஸ்டின் என்ன டிஃப்ரெண்ட் பார்ப்போம் ஃபர்ஸ்ட். ஓகேண்ணா? அதில் வந்து பார்த்தோன்னா ரெண்டுமே அதிகரிக்குது, இதில் வந்து பார்த்தோன்னா ஒன்று குறையுது, ஒன்று அதிகரிக்குது. ஓகே தானே? ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக இன்னும் சிங்கிள் லைனில் போயிடலாம். அதாவது பார்த்தோன்னா ரெண்டுமே டிக்ரீஸ் ஆயிருந்துச்சுன்னா இந்த மெத்தடில் போட்டுருங்க, இல்லை ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் இதே மெத்தடில் போட்டுருங்க. ஓகேங்களா? ஒன்று ஏதாவது ஒன்று டிக்ரீஸ் ஆகி ஏதாவது ஒன்று இன்க்ரீஸ் ஆகி இருந்துச்சுன்னா ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் இன்கேஸ் ஃபர்ஸ்ட் கூட அதிகரிக்கலாம், ரெண்டாவது குறையலாம், அப்படி கூட இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏதாவது ஒன்று குறைஞ்சிருக்கணும், ஏதாவது ஒன்று அதிகரிச்சிருக்கணும். அப்படி இருந்து ரெண்டுமே சேம் பர்சன்டேஜ் இருந்தால் டைரக்ட் ஆன்சர் போடலாம். இப்போ சேம் பர்சன்டேஜ் இருந்தால் எத்தனை பர்சன்டேஜ்? 20% ரெண்டுமே சேம். ஸோ அப்போ அந்த 20 நீங்கள் ஸ்கொயர் பண்ணி 100 டிவைட் பண்ணுங்க, we get the answer. ஓகேங்களா? 20 ஸ்கொயர் பண்ணால் 400 டிவைட் பை 100 அடிச்சிங்கன்னா ஈக்குவல் டு 4% அவருக்கு லாஸ் தான். ஓகேங்களா? எப்படி லாஸ்னா ரெண்டுமே சேம் பர்சன்டேஜ் இருந்து ஏதாவது ஒன்று குறைஞ்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து பார்த்தோன்னா நஷ்டம் தான். அப்போ எத்தனை பர்சன்டேஜ் நஷ்டம்னா 4% நட்டம். ஓகேங்களா?